அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்க்குற இந்த வீடியோ நீரூற்று பார்ப்பது எப்படி மற்றும் அந்த இடத்துல போர் போட்டு எப்படி தண்ணி வந்தது அதை குறித்து ஒரு ஃபுல் டீட்டெயில்டு வீடியோங்க இது. என்னோடய பேர் பிரபு, செங்கல்பட்டு மாவட்டத்தில் இருக்கேன். கடந்த 16-17 வருடங்களாக நீரூற்று பார்த்துட்டு இருக்காங்க. நான் மொத்தம் 5 முறையில் நீரூற்று பார்க்குறேங்க. நீங்கள் பார்க்குற இந்த வேப்பங்குச்சி ஃபஸ்ட்டு முறை, முதல் மெத்தடு. இந்த இடத்துல ஒரு நாளுக்கு முன்னாடியே போயிட்டு நான் நீரூற்று பார்த்துட்டேங்க. போன வாரத்தில் நீரூற்று பார்த்த இடம் மதுராந்தகம் பக்கத்தில். இது இந்த பிளாட்டுக்கு சுற்றி ஃபுல்லாக நீரூற்று பார்த்துட்டு அந்த இடத்துல எப்படி தண்ணி போகுதுன்றதை குச்சியில் பார்த்து லைன் வச்சுட்டாங்க. லைன் வச்சு நான் ஃபஸ்ட்டு கை காட்டுவோம் பாருங்கள், அந்த இடம் தான். அது கீழே கல் இருக்குங்க இல்லைங்களா, அதுக்கு பக்கத்தில் ஒரு சின்ன கல் இருக்கு பாருங்கள். இப்போ நான் கை கொண்டு போகிற இடம் அது. ரெண்டாவது மெத்தடு முட்டை வச்சு பார்க்குறது. அந்த மெத்தடு இந்த வீடியோவில் ஆட் பண்ணலைங்க. இது மூன்றாவது முறை பார்க்குறேன். முட்டை வச்சு என்ன பார்க்கலான்னா எங்கே தண்ணி அதிகமாக இருக்குன்னு பார்க்கலாம். நான் அந்த பிளாட் ஃபுல்லாக சர்ச் பண்ணி எந்த இடத்துல தண்ணி அதிகமாக இருக்குன்னு அந்த இடத்த வந்து இதில் நான் குறிச்சிட்டேன். இப்போ அந்த இடத்துல தேங்காய் வச்சு 3 விஷயங்களை தேங்காயில் செக் பண்ணலாம். ஊத்தோட சென்டர் பாயிண்ட்டு எத்தனை அடி ஆழம் அதெல்லாம் செக் பண்ணலாம். இப்போ அந்த ஊத்தோட சென்டர் பாயிண்ட்டில் என்னோடய வலது கையை கொண்டு போனால் இடது கையில் இருக்க தேங்காய் வந்து எழுந்துக்கும். இதுதான் விஷயம். இதனால் ஒரு அரை அடி கூட ஊற்று மிஸ் பண்ணாமல் அதனோட சென்டர் பாயிண்ட்டை கரெக்டாக நம்ம போடலாம். எந்த அளவு எக்ஸாக்ட் அந்த சென்டர் பாயிண்ட்டில் போடுறோமோ அந்த அளவு எதிர்பார்க்குற தண்ணி நமக்கு கிடைக்கும். அடுத்து எத்தனை ஊற்று இருக்குது, எத்தனை அடி ஆழத்தில் இருக்குன்றதை பார்க்கலாம். தேங்காயில் இப்படி வச்சு அடி சொல்லும்போது அது எத்தனை அடி நம்ம சொல்கிறோமோ அத்தனை அடியில் வந்து இந்த தேங்காய் வந்து எழுந்துக்கோங்க. ஒரு 2-3 மெத்தடில் அடி சொல்லுவேன். அப்படி சொன்னதில் இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா 40 அடியிலேருந்து ஈரம் வரும், 70-75 அடியில் நல்ல தண்ணி வரும்னு நான் சொல்லியிருந்தேன். பார்க்கலாம் போர் பண்ணும்போது எப்படி இருக்குன்றதை. இப்போது எத்தனை ஊற்று இருக்குது, இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் ஒரு 3 விஷயங்கள் இந்த தேங்காய் வச்சு பார்க்கலாம். ரொம்ப கரெக்டாக இருக்கும் இந்த மெத்தடு. இந்த மெத்தடில் வந்து இப்போ எத்தனை அடியில் தண்ணி இருக்குது, எத்தனை ஊற்று இருக்குது அதெல்லாம் சொல்கிறேன். இதுதான் இந்த ஊற்று ஸ்டார்ட் பண்ணுற இடம், ஊற்று முடிகிற இடம், அதெல்லாம் அதாவது வெவ்வேறு முறையில் எண்ணி பார்க்குற 1 2 3 5 10 20 10 20 30 அந்த மாதிரிலாம் எண்ணி பார்த்து எல்லாமே அந்த 70 to 40 to 70க்குள்ளே கரெக்டாக வருதான்றதை செக் பண்ணுறேன். இப்போ நீங்கள் பார்க்குறது காப்பர் கம்பி. இதில் வந்து ஊற்று ஊத்தோட திசை எங்கேருந்து வருது, எந்த பக்கம் போகுது, எத்தனை ஊற்று இருக்குது, நம்ம கரெக்டான ஊற்று தான் சென்டர் பண்ணியிருக்கோமா, அதெல்லாம் இதில் பார்க்கலாம். இன்னும் மிக முக்கியமான விஷயம், தேங்காய் வச்சு அடி அளக்கிறத விட இந்த காப்பர் ராடு வச்சு அடி அளக்கிறது ரொம்ப ரொம்ப சரியாக இருக்கும், துல்லியமாக இருக்கும். அது வந்து நான் வீடியோவில் போட மாட்டேன். நேராக நீங்கள் நீரோட்டம் பார்க்க கூப்பிடும்போது நான் கரெக்டாக பார்த்து காட்டுவேன். ஒரு 2-3 மெத்தடில் அடி அளந்து சொல்லுவேன். மேக்ஸிமம் நான் சொல்கிற அடியில் கரெக்டாக தண்ணி வந்துடுங்க. இதுவரையும் அப்படி தான் வந்துட்டுருக்கு. இது காப்பர் ராடு. முதல்ல வேப்பங்குச்சி லைன் பார்க்குறது, ரெண்டாவது முட்டை, அந்த லைனில் எங்கே அதிகமாக தண்ணி இருக்குது, மூணாவது தேங்காய், எத்தனை அடி ஆழம், எவ்வளோ தண்ணி வரும், எத்தனை ஊற்று இருக்குது, நாலாவது காப்பர் ராடு, மீண்டும் எத்தனை அடி ஆழம், தண்ணியோட திசை எப்படி இருந்து வந்து எப்படி போகுது, வேறு ஏதாவது ஊற்றுகள் இருக்கா அப்படின்னு பார்க்குறது. ஐந்தாவது முறை வந்து பார்த்திங்கன்னா காப்பர் சொம்பு, எத்தனை ஊற்று இருக்குன்னு பார்க்கலாம், அந்த ஊற்றோட அளவு என்ன, இந்த மாதிரியான ஒரு சில டீட்டெயில் இது பார்க்கலாம். தண்ணி இருக்க இடத்துல இந்த காப்பர் சொம்பு விழுந்துடும். நீங்கள் நேராக என்னை கூப்பிட்டு பார்க்கும்போது இன்னும் நான் கிளியராக டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். வீடியோவிலே எல்லா விஷயங்களும் ரொம்ப கிளியராக சொல்லிட முடியாது. இந்த இடத்துல 2 ஊற்று கிடைக்கும், 40 அடியில் ஈரம் கிடைக்கும், 75 அடியில் நல்லா தண்ணி கிடைக்கும், 110 120 அடியில் இன்னொரு ஊற்று கிடைக்கும். மொத்தமாக 2 இன்ச்சு தண்ணி கிடைக்கும்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி எல்லாமே கிடைச்சது. ஒரு 5லேருந்து 10% சின்ன சின்ன டிஃப்ரெண்ட் வரலாமே கண்டி அதில் ரொம்பலாம் சேஞ்சஸ் ஆகாது. ஒரு 5 to 10% அதிகம்தான் மேக்ஸிமம் கரெக்டாக சொல்லிவிடுவாங்க. அதே மாதிரி நீங்கள் பாருங்கள், அடுத்த நாள் வண்டி எடுத்து போர் பண்ணோம். 2 ராடு போச்சு. ஒரு ராடு 16 அடி ப்ளஸ் பிட்டு மொத்தம் சேர்த்து ஒரு 40 அடி போகும்போது நமக்கு ஒரு நல்ல ஈரம் கிடச்சிது. பாருங்கள், 40 அடியில் 10 இன்ச்சு பைப் போட்டு ஊதும் போது ஈரம் வருது சேரோடு சேர்ந்து. அதுக்கப்புறம் நம்ம போர் பண்ணும்போது ஒரு 220 அடி பண்ணோம். நம்ம எதிர்பார்த்த மாதிரி 120ல் இன்னொரு மட்டம் கிடச்சிது நமக்கு. 70 75க்கெல்லாமே நல்லா தண்ணி வந்தது. இது பாருங்கள், இது இந்த 120 கிட்ட இன்னொரு மட்டம் வந்த இடம். ரெண்டாவது நாள் போய் அந்த இடத்துல அதே சைட்டில் அந்த இடத்துல வண்டி வச்சு போர் பண்ணுறோம். இப்படி உங்கள் வீட்டுக்கு நீரூற்று பார்க்கணுன்னா ஸ்க்ரீன்.